ஹாய், தூக்கம் வரலையா? இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பால், பசும்பால் நல்லா கொதித்த உடனே ஒரு 3 ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டுருங்க. தட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து 2 டு ஒரு 5 மினிட்ஸ் அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அந்த எசன்ஸ்லாம் இறங்கின உடனே நம்ம அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். அப்படியே கூட குடிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம வடிகட்டியும் குடிக்கலாம். ஸோ நான் வந்து வடிகட்டியிருக்கேன். ஏன்னா குழந்த குடிக்கிறனால அதில் வடிகட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஹார்லிக்ஸோடு சேர்த்து வந்து ஏலக்காய் வந்து சிலவங்க வந்து ஹார்லிக்ஸ் குடிக்கும்போது இந்த ஏலக்காய் பாலில் தட்டி போட்டு குடிப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஸோ நீங்கள் அப்படி கூட குடிச்சிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது உங்களுக்கு ஒர்க் அவுட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு. நான் ட்ரை பண்ணி பார்த்ததுல நல்லாவே வந்து இது தூக்கம் வருது பாருங்கள். படுத்து வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸில் நல்லா தூக்கம் வருது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you, bye.